பாவத்தில இருந்து விடுதலை. பாவத்தில இருந்து விடுதலை கிடைச்சா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு சிறை கைதி சிறையை விட்டு வெளியில வந்தா எந்த மனநிலையில அவர் இருப்பாரோ, பரம ஏழையா இருக்கிறவர் கூட ஜெயிலுக்குள்ள போலாம். அதே பரம ஏழையா கைதாகி வெளியில வரும்போது அவர் இந்த உலகத்துல தன்னை விட சந்தோஷமான மனுஷன் யாருமே இல்லை அப்படின்ற ஒரு மனநிலை அவருக்கு இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அதே போலதான் உங்களுடைய மனநிலை ஒரு பரவச நிலையில இருக்கும். எப்போ? பாவத்தின் கட்டுக்களில் இருந்து நீங்க வெளியில வந்தா. அப்போ நாம இன்னமும் துன்பத்தை அனுபவிக்கிறோம் அப்படின்னா பாவங்கள் இன்னமும் ஒரு தொடர் கதையா இருக்குதுன்னு தான் அர்த்தம். பாவங்கள் தொடர்ந்து தொடர் கதையா இருக்குது. அதனாலதான் நாம என்ன விஷயத்தை செஞ்சாலும் அதுக்கு பல தடைகளை அது கொடுத்துக்கிட்டே இருக்குது. இதுல இருந்து வெளியில வரணும் அப்படின்னா ஒரே விஷயம், ஒன்னே ஒன்று தான் செய்யணும். பாவத்தை செய்யக்கூடாது, நல்லதை செய்ய ஆரம்பிக்கணும். எல்லோரும் நல்லா இருக்கணும். நம்ம யாருடைய வாழ்க்கையிலையும் நாம இடைஞ்சலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுக்கக்கூடாது. இந்த நிலைகளை உங்க மனசையும் புத்தியையும் உங்க செயலையும் வச்சிட்டீங்கன்னாவே போதும், உங்க வாழ்க்கையில அற்புதமான இடத்துக்கு நீங்க போகலாம்.